ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அதிசக்தி வாய்ந்த கார்த்திகை மாத சோமவார மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இதை மட்டும் பீரோவில் மறைத்து வையுங்க. பணம் கதறிக்கிட்டு உங்களை தேடி வரும். பூஜை இல்லை, மந்திரம் இல்லை, வழிபாடு இல்லை, ஒரு எளிய பரிகாரம் மட்டும்தான் செய்யணும். சும்மா ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நூறு சதவீதம் ரிசல்ட் வந்துட்டு இருக்கும். கார்த்திகை மாதம் அப்படின்றது சிவபெருமானுக்கு உரிய மாதம். இது நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். அது கூடவே சிவபெருமானுக்குரிய கிழமையாக இருப்பது திங்கட்கிழமை. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படின்றது சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு அற்புதமான ஒரு நாளா வந்துட்டு இருக்கு. அந்த நாளில சந்திரனுடைய ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்ட நாள்ல செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும், அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்துல வந்து செய்யணும், அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றி அப்படின்னு கமெண்ட்டம் வந்து பதிவிட்டுருங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடிக்கொண்டு இருக்கிறது தான் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளில சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யறவங்களுக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்றாம் பிறையானது சந்திர பகவானுக்குரிய கிழமையான திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இதற்கு இன்னும் அதிக பலன் வந்துட்டு இருக்கு. வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறது மூலமா செல்வ செழிப்போட வாழ முடியும். பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து ஏழு மணி இருபத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் மூன்றாம் பிறை தெரியும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல சந்திர தரிசனத்தை செய்வதோடு இந்த பரிகாரத்தையும் நாம வந்து செய்யலாம். ஒருவேளை இந்த நேரத்தை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு சந்திர பகவானுக்கே உரிய தானியமான பச்சரிசி நமக்கு வந்து தேவை. அடுத்ததா ரெண்டு ரூபாய் நாணயம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு வந்து தேவை. இவ்வளவுதாங்க இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். ரெண்டு அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய எண் அப்படின்றதுனால இது அனைத்தையும் நாம ரெண்டு அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு சின்ன கிண்ணத்தை வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த கிண்ணத்துல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வந்து போட்டுக்கணும். அந்த பச்சரிசிக்கு மேல இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை வந்து வைத்து அந்த நாணயத்துக்கு மேல ரெண்டு கிராம்பு, நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரெண்டு ஏலக்காயை வந்து வைக்கணும். இந்த கிண்ணத்தை எந்த இடத்துல நாம வந்து பணம் வச்சிருக்கோமோ அந்த இடத்துக்கு பக்கத்துல நாம இதை வந்து வைக்கணும். பீரோவா இருந்தா பீரோவுக்கு பக்கத்துல வந்து வைக்கணும். லாக்கரா இருந்தா லாக்கருக்கு பக்கத்துல கொண்டு போய் இந்த கிண்ணத்தை யாருக்கும் தெரியாம கொஞ்சம் மறைவா வந்து வச்சிருங்க. அன்று இரவு முழுவதும் இது அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது நாளை காலையில எழுந்து இந்த பச்சரிசியை வந்து எடுத்து எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுடணும். ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் ஏலக்காயும் ஒரு கவர்ல போட்டு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்திலேயே அப்படியே வந்து வச்சிடுங்க. இப்படியா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு இந்த முறையில நாம பரிகாரம் செய்யறது மூலமா சந்திர பகவானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று செல்வ வளம் அதிகரிக்கும். அது மூலமா கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நம்மளால வந்து வாழ முடியும். எந்தவித வழிபாடும் இல்லாம செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் செய்யறவங்களுக்கு கண்டிப்பான முறையில செல்வ வளம் அதிகரிப்பதற்கு உரிய வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். வழிபாடு வந்து கிடையாது, பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது. இந்த நாலு பொருளை மட்டும் நம்பிக்கையோடு நீங்க வந்து சேர்த்து வைங்க. ஒரு சூட்சுமமான தாந்திரிக வழிபாட்டு முறை தான். ஏன்னா நாம இங்க வைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்துட்டு இருக்குது. இப்ப கிராம்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக தாந்திரிக பரிகாரங்கள், பணவசியம் செய்யற தாந்திரிக பரிகாரங்கள்ல கிராம்புவா இருக்கட்டும் ஏலக்காய் இருக்கட்டும் நாம வந்து பயன்படுத்துவோம். அதே போல பச்சரிசி அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய தானியம். சந்திரன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதை வந்து குறிக்கக்கூடியவர். நம்மளுடைய மனது தெளிவா இருந்தாலே வந்து போதும், நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து வெற்றியில் போய் முடியும். எல்லாமே வெற்றி ஆயிட்டா என்ன, நமக்கு எல்லாம் எந்தெந்த நேரத்துல கிடைக்கணுமோ அது அனைத்துமே எப்பயுமே வந்து கிடைச்சிடும். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது மிக மிக சிறப்பான மாதம், சிவபெருமானுக்கே உரிய மாதம். இந்த மாதத்துல சிவபெருமானுக்கே உரிய திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த சோமவார மூன்றாம் பிறை தரிசனத்துல யார் ஒருவர் நம்பிக்கையோடு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறாங்களோ நிச்சயமா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தடைகள் இருக்குது, எங்கேயாவது பணம் கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாம இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் அந்த பணம்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. என்னன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை வந்து முழு மனதோடும் நம்பிக்கையோடும் நாம வந்து செய்யணும். நம்பிக்கை இல்லாம நம்ம பரிகாரமா இருக்கட்டும் வழிபாடா இருக்கட்டும் நம்ம செஞ்சோம்னா அதுல எந்த பலனுமே நமக்கு வந்துட்டு இருக்காது. அதால நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல வந்து தொடங்கி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்துல தவறாது செய்து பாருங்க. நிச்சயமா ஒரு மூணு மாதத்துல உங்க வருமானமும் வந்து உயர்ந்திருக்கும், உங்க பணவரமும் வந்து அதிகரிச்சிருக்கும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏதாவது கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனைக்கும் தீர்வு வந்து கிடைச்சிருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.